Krishna பரமாத்மா மகாபாரத அர்ஜுன் கிட்ட சொல்லியிருக்கார். ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி லக்ஷ்மணன் கிட்ட சொல்லியிருக்கார். சீதாதேவி கிட்ட சீதாதேவி சொல்கிறாங்க, நான் என்னுடைய ஞான திருஷ்டியில் பார்த்துட்டேன், என்னுடைய சுழி ஆத்மா பார்த்துட்டு வந்துருச்சு, என்னுடைய கணவர் எனக்காக வந்துட்டு இருக்காரு அப்படின்னு சீதாதேவி சொல்லியிருக்காங்க. நீ படிக்கிற வேதங்களில் சொல்லியிருக்காங்க. எல்லா இடங்கள்லையும் சொல்லப்பட்டிருக்கு. ஆன்மீகத்தில் ஸ்துல ஆத்மா ஒன்று இருக்குது அப்படின்றது எல்லா இதுலேயும் சொல்லியிருக்கு. இதெல்லாம் போக தஞ்சாவூர் கல்வெட்டுகள் இருக்குது. தஞ்சாவூர் கல்வெட்டுகளை நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா ஒரு ஆத்மா பறந்துட்டு இருக்கும் உயிரோடு இருக்கும்போதே. நாம் என்ன உயிரோடு இருக்கும்போதே ஒரு ஆத்மா பறக்கிற மாதிரி எது, அதுதான் ஸ்துல ஆத்மா. ஸ்துலு உடல் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஸ்துல ஆத்மா அதுதான். அந்த ஸ்துல ஆத்மா நமக்கு முன்னாடியே எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கும், நம்மளுக்கு எச்சரிக்கை கொடுக்கும், நம்ம புருவத்தை துடிக்க வைக்கும், கை அரிக்க வைக்கும், கால் அரிக்க வைக்கும். நாம் என்ன நினைப்போம், எனக்கு புருவம் துடிக்குது இடது பக்கம், இன்றைக்கி ஏதோ கெட்டது நடக்க போகுது, கண்ணு துடிக்குது கெட்டது நடக்க போகுது, கால் அரிக்குது சண்டை வரப்போகுது, கை அரிக்குது பணம் வரப்போகுது. யார் பண்ணுறாங்க இதெல்லாம்? ஓ, நீங்கள் பெரிய அப்படியே ஜீனியஸ் ஆகி பல மந்திரங்களெல்லாம் ஓதி அப்படி வந்துட்டீங்களோ? அப்படிலாம் கிடையாது. உங்களுக்குள்ளேயும் சுழு ஆத்மா இருக்குது.